இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டடா, திருநீர்மலை டெம்பிள். இந்த கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில் அதுவும் 4 பெருமாள் ஒரே இடத்துல காட்சி அளிக்கிற கோயில் இதுதான். இந்த கோயில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. திருநீர்மலை இதுக்கு என்ன மீனிங்னா, sacred mountain surrounded by water. புனிதமான மலை சுற்றிலும் வந்து நீர் சூழ்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பழங்காலத்தில் வாழ்ந்த சோழர்கள், விஜயநகர்கள் காலத்தில் வந்து கொடுத்த நிறைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. கல்வெட்டுக்கள் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அவங்க கொடுத்த கிஃப்ட்ஸ், மணி, அதுக்கப்புறம் வந்து கால்நடைகள், விளக்கு, இது மாதிரி நிறைய இதை பற்றி அங்கே வந்து டீட்டெயில்ஸ் வந்து கல்வெட்டில் இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து 4 டிஃப்ரெண்ட் போஸ்டில் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார். அதை பார்க்க தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இந்த கோயிலோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பக்கத்தில் இருக்க குரோம்பேட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இன்டீரியரில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். கூகுளில் லொக்கேஷன் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ நீங்கள் கேப் இல்லைனா வந்து பைக் எதில் வேணால் வந்து போய்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து போயிட்டுருக்கோம். இந்த டைமில் நாங்கள் போகும்போது அங்கே வந்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்து அங்கே இருக்க நீர்நிலையெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராடிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து நிறையா வந்து தண்ணி இருக்குது, ஏரி குளம் மாதிரி நிறைய இடம் இருக்குது. அது மேலேயே வந்து பில்டிங்ஸ் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தடுக்கணும்னு சில பீப்புள் வந்து இங்கே வந்து போராடிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன் வந்து பல காலத்தில் வந்து மலை மேலே கோயில் கட்டிருக்காங்கன்னு இப்போ நம்மளுக்கு புரியுது. ஏன்னா அந்த மலையனாச்சும் பாதுகாக்கணும்னு வந்து மக்கள் நினச்சி மலை மேலே வந்து கோயில்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கும் போதே நிறைய நேம் போர்ட்ஸ் வந்து இருக்கும். அங்கே வந்து பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த திருநீர்மலையில் வந்து பெருமாளோட கோயில் அங்கே நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதோட காட்சியை இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வந்து அவ்வளோ ஹைட்டில் வந்து போக போகிறோம். அண்ட் பார்க்குறது பெருசாக இருந்தாலும் அந்த ஸ்டெப்ஸ் ஏறுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து கூகுளில் போட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து போய் பாருங்கள். போகிற வழியிலேயே நிறைய கோயில் வந்து இருந்தது. இங்கே வந்து காலபைரவர் கோயில் கூட இருந்தது. அண்ட் இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கும் போது வந்து உங்களுக்கு நிறைய கால்நடைகள் கூட பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வில்லேஜ் தான், அந்த வில்லேஜ் டைப்பில் வந்து எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி சைடில் போனீங்கன்னா அங்கே தான் வந்து அந்த படிக்கட்டு வந்து மலை மேலே போகிறதுக்கான ஒரு வழி இருக்குது. ஸோ கோயில் வந்து ஒன்று கீழே இருக்கும், மலை மேலே போகிறதுக்கு ஒரு வழி தனியாக இருக்கும். ஸோ கீழே இருக்க கோயிலுக்கு நம்ம கடைசியாக வருவோம். ஃபஸ்ட்டு வந்து மலையில் வந்து ஏறிட்டு வந்துடலாம். ஸோ இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்க கோயில் போகிறதுக்கு காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அண்ட் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த மலை மேலே இருக்க கோயில் வந்து ஓப்பனில் இருக்கும். அண்ட் கீழே இருக்க நீர்வண்ண பெருமாள் கோயில் வந்து ஈவினிங் 5 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டைமிங் செக் பண்ணிவிட்டு போங்க. மற்றபடி ரெண்டுமே வந்து 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் காலையில் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் பக்கத்துலேயே வந்து பூ மாலை எல்லாம் வாங்குற மாதிரி ஒரு கடையும் இருக்குது. அண்ட் சைடில் வந்து பொம்மை கடை மற்ற கடைலாம் இருந்தது. ஸோ நீங்கள் இங்கே வந்தே வந்து சாமிக்கு வந்து பூ மாலைலாம் வாங்கிட்டு போகலாம். அண்டு நம்ம ஸ்டெப்ஸ் ஏற வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பெருமாளை நல்லா தரிசிச்சுட்டு அண்ட் வேண்டிட்டு நல்லபடியாக வந்து உங்களோட வேண்டுதலை வந்து மனசில் வச்சுட்டு ஏறுங்க. அண்ட் இங்கே வந்து கல்லுப்பு அதுக்கப்புறம் வந்து மிளகுலாம் போட்டு வச்சுருந்தாங்க. சில பேர் வந்து வேண்டுதலாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து 5 பேர் போயிருந்தோம். என் பையன், என் ஹஸ்பண்ட், அப்புறம் அம்மா அப்பா கூட வந்து நான் போயிட்டுருந்தேன். ஸோ நீங்கள் ஏறும் போதே தெரியும் மேலே வந்து ஒரு ஷெட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வெயில் வந்து ரொம்ப தெரியாது. ஸோ கால் வந்து சுடும் அப்படிலாம் வந்து நினைக்க வேணாம். நீங்கள் வந்து பெரியவங்க சின்னவங்க ரொம்ப ஈஸியாக வந்து ஏறிடலாம். 200 ஸ்டெப்ஸ்னால வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. டக்குன்னு வந்து கோயில் வந்து ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் ஏறும் போதே பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி சில கல்வெட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஹனுமனை பார்க்க வந்து போனோம். அப்போ நாங்கள் போன டைம் வந்து அது வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ டைமிங் அப்போ தான் வந்து பூஜைலாம் நடக்குது. இங்கே நான் இறங்கும் போது பார்த்தேன் நிறைய கல் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி வந்து கல்லாம் வந்து ஒரு ஒரு மலை கோயில் போகும்போதெல்லாம் வைப்போம்ல. ஸோ அதே மாதிரி இங்கே இருந்தது. நான் வந்து அழகர் மலை போகும்போது மதுரையில் இதே மாதிரி கல்லாம் வந்து வச்சுட்டு வந்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆஞ்சநேயர் தரிசனம் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பூட்டி இருந்தனால எங்களால் வந்து அங்கே சாமி கும்பிட முடியல. பட் வெளியே நின்றுட்டு கும்பிட்டு வந்தோம். ஐயர் வந்து அப்போது இல்லை. ஸோ நீங்கள் போகிற டைமில் ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஃபுல்லாக வந்து தொட்டில்லாம் கட்டியிருந்தாங்க மரத்தில். ஸோ குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து தொட்டில் கட்டுறாங்க. அண்ட் இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து கல் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் வந்து நெக்ஸ்ட் இயர் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு 2-3 கல்லை வந்து எடுத்து வேண்டி அங்கே வந்து வச்சுட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நானும் சும்மா வந்து ஒரு நம்பிட்டு வேண்டிட்டு வச்சுட்டு வந்தேன். ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நம்ம வீடு கட்டுறோமான்னு. அண்டு இப்போ நம்ம வந்து வேண்டிட்டு கல்லாம் வச்சாச்சு. நெக்ஸ்ட் இயர் புது வீடு கட்டிட்டோன்னா நாங்கள் வந்து அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், பார்க்கலாம். அண்ட் இப்போ நம்ம வந்து மேலே ஏறி பெருமாள் பார்க்க போகலாம். ஸோ இந்த இடம் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து இந்த மேலே இருக்க கோயிலில் வந்து 3 போசஸில் வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பார். ஸ்டாண்டிங், லையிங், சிட்டிங், வாக்கிங்னு ஒரு 4 பொசிஷன் வந்து இந்த மொத்தமாக கீழே இருக்க கோயிலும் சேர்த்து வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து நீர்வன பெருமாள் கீழே இருக்கவர், அவர் வந்து நின்றுட்டுருப்பார். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கநாதர் தான் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம மேலே ஏறணும்னு பார்க்குற ஒரு சாமி, அவர் வந்து படுத்துட்ருப்பார் ஸ்ரீரங்கநாதர். அதுக்கப்புறம் வந்து உட்காந்துட்டு இருக்க பொசிஷனில் வந்து நரசிம்மர் இருப்பார். அண்டு நடந்துட்டுருக்க மாதிரி வந்து திருவிக்ரமா வந்து இருப்பார். அந்த பூமியும் வானத்தையும் அளந்தாருன்னு ஒரு கதை சொல்லுவாங்கள்ல. ஸோ அவர் கால் வந்து நல்லா வந்து ஷோல்டர் வரைக்கும் மேலே தூக்கிட்டு வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்கும். நான் அந்த ஒரு ஸ்டாச்சு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன், மற்ற இதெல்லாம் என்னால் காட்ட முடியல. ஸோ உள்ளே வந்து ஃபோன் வந்து அலோட் கிடையாது, அதனால நான் வந்து உங்களுக்கு காட்டல. அண்ட் மற்றதெல்லாம் நான் வந்து கவர் பண்ணுறேன். ஸோ இந்த இடமே வந்து ஃபுல்லாக வந்து மூலிகை செடியால் வந்து கவரான ஒரு மலையாக வந்து இருக்குது. அண்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சில பூனைகள், அதுக்கப்புறம் சில பூச்சிகள் அது மாதிரி இருந்து நான் வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பூச்சி பார்த்தேன். அது பேர் என்னன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஏறும்போது இது மாதிரி நிறையா வந்து சாமிகளோட புகைப்படம் வந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் ஏறும் போதே வந்து அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். பெருமாளோட 108 திவ்ய தேச டெம்பிளில் இதுவும் ஒரு திவ்ய தேசம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து ஐயர் வந்து 61வது திவ்ய தேசம் ஏதோ சொன்னார். அவங்க வந்து பூஜை பண்ணும் போதே வந்து இந்த கோயில் பற்றி சிறப்புகள் எல்லாத்தையும் சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும் போது எல்லாமே சொன்னாங்க. அது வந்து உள்ளே வந்து அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க முடியாதனால நான் அதை வந்து கவர் பண்ணல. ஸோ திருநீர்மலை இங்கே வந்து ரங்கநாத டெம்பிளும் Thiruneermalai Neervanna Perumal Temple ரெண்டு. மேலே இருக்கிறது வந்து ரங்கநாதர் டெம்பிள், கீழே வந்து நீர்வன பெருமாள் டெம்பிள். ஸோ இப்போ நம்ம மேலே வந்து 3 பெருமாள் வந்து இருப்பார் சொன்னால. ஸோ ஸ்ரீரங்கநாதர், அதுக்கப்புறம் வந்து நரசிம்மர், அதுக்கப்புறம் திருவிக்ரமா, இந்த 3 பேரையும் தான் நம்ம இப்போ பார்க்க வந்து மேலே போயிட்டுருக்கோம். கீழே வந்துட்டு நம்ம நீர்வன பெருமாளை பார்க்கலாம். அவர் வந்து நிற்கிற பொசிஷனில் வந்து இருப்பார். ஸோ இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க தரிசனம் பண்ண போகும்போது அங்கே வந்து தண்ணிகள் சூழ்ந்து இருந்தனால அந்த மலையை வந்து ஏற முடியலையாம். அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றின அப்புறமா வந்து அந்த மலையில் வந்து ஏறி பெருமாளை தரிசிச்சாங்களாம். ஸோ 6 மாதத்தில் வந்து பெருமாள் வந்து ஒரு ஒரு ரூபத்தில் வந்து ஒரு ஒரு போஸில் வந்து காட்சி எடுத்தார். அதுதான் standing, sitting, lying and walking சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த 4 பொசிஷனும். நீங்கள் திருப்பதி போக முடியலைன்னா நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரலான்னு சொல்கிறாங்க. 2000 வருஷம் பழமையான கோயில். நிறைய புராணங்களில் வந்து இந்த கோயில் பற்றி பாடல்கள் வந்து இருக்குது. ஒரு ஒரு பெருமாளை ஒரு ஒரு இடத்துல நம்ம போய் பார்த்துருப்போம். பட் 4 பெருமாளையும் ஒரே இடத்துல பார்க்குற வந்து காட்சி வந்து உங்களுக்கு இந்த கோயிலில் தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டு போனால் ஒரு திருப்பதிக்கு வந்துட்டு போன ஒரு தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த மக்களோட நம்பிக்கையாகவும் இருக்குது. அதை வந்து நிறைய பேரும் நம்புகிறாங்க. நிறைய கல்வெட்டுகள்லையும் போட்டிருக்காங்க, புராண பாடல்கள்லையும் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்குது இதை பற்றி. ஸோ இப்போ நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம். ஸோ நீங்கள் இங்கே பார்க்கும்போது கூட வந்து நிறைய மரங்களில் வந்து தொட்டில்லாம் கட்டியிருப்பாங்க. இங்கே நிறைய பேர் அதுதான் சொல்கிறாங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி நிறைய பேர் இங்கே வருவாங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முன் ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவம் எல்லாமே வந்து இந்த கோயில் வந்தால் தீரும் அப்படின்னு வந்து நிறையா ஹிஸ்ட்ரிஸ் வந்து நான் படித்தேன். ஸோ இப்போ நம்ம வந்து கோயிலை ரீச் பண்ணிட்டோம். ஒரு 250 ஸ்டெப்ஸ் கிட்ட நம்ம வந்தாச்சு. அண்ட் இதுதான் வந்து அந்த டாப் வியூ. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியோட வியூ வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம் உங்கள் ஃபேமிலியோட. அண்ட் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதோட காற்றும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு அது எப்படி இருக்குது எல்லாமே பார்க்கலாம்.
எத்தனை பேர் இந்த கோயில் போயிருக்கீங்க? ஸோ போனது இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேருந்து ஆப்போசிட்டில் பார்க்கும்போது நிறைய மலை கோவிலும் தெரிஞ்சுது. அண்ட் குன்றத்தூர் முருகர் டெம்பிள் கூட இங்கேருந்து தெரியும்னு சொல்கிறாங்க. அண்ட் சில மலையெல்லாம் வந்து உடச்சி அப்படியே வந்து குவாரிஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து கோயில் இல்லாத மலைகள் எல்லாத்தையும் உடச்சிருக்காங்க. ஸோ கோயில் இருக்கனால இந்த மலை வந்து தப்பிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மலையை வந்து கோயில் கட்டினால காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு நினச்சிட்டு நான் வந்து உள்ளே போனேன். ஸோ உள்ளே போகும்போதே ஒரு பெரிய கொடிமரம் வந்து இருந்தது. ஸோ எல்லா கோயில்லையும் வந்து பிரம்மாண்டமான கொடிமரம் வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மலையிலையும் வந்து ஒரு கொடிமரம் இருந்தது. ரொம்ப வந்து அழகாக இருந்தது. அங்கே வந்து நிறைய கிளி புறாக்கள்லாம் இருந்தது. ஸோ இந்த கோயிலில் நான் நிறைய கிளி பார்த்தேங்க. கீழே இருக்க கோயிலும் சரி, மேலே இருக்க கோயிலும் சரி, நிறைய கிளி இருந்தது. உங்கள் பசங்களாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த கிளி புறா இது எல்லாமே வந்து காட்டலாம். ரொம்ப வந்து நல்லா இருந்தது. அண்டு சுற்றி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய சாமியும் வந்து வச்சுருந்தாங்க. அண்டு நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து தென் திருப்பதி போயிருந்தேன். அது வந்து எங்களோட ஐவி மாதிரி ஒன் டே ட்ரிப் மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி டீச்சர் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க காலேஜில் பிஎட் அப்போது. ஸோ அதே மாதிரி தென் திருப்பதி மாதிரியே இதுவும் இருக்கே அப்படின்னு, திருமால் கோயில்லாம் இதே மாதிரி ஸ்ட்ரக்சரில் கட்டுவாங்களோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. நம்ம வந்து உள்ளே போகலாம். இங்கே வந்து நுழைவு சீட்டு எதுவுமே கிடையாது. நம்ம இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து தரிசனம் பண்ண போயிடலாம். அண்ட் இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் இருப்பார். அவர் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிடணுன்னா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அவருக்கு வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது. அண்ட் நெக்ஸ்ட் நான் உள்ளே இருக்க ஸ்ட்ரக்சர்ஸ் காட்டுறேன். இந்த பில்டிங்லாம் வந்து எவ்வளோ பழமையானது, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி கட்டியிருக்காங்க. அது இன்னுமே வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இது மாதிரி கல்வெட்டுக்கள் நிறைய இருந்தது. சோழர்கள் விஜயநகர் காலத்தில் வந்து இங்கே கொடுத்த எல்லா கிஃப்ட்ஸ் மணி அதை பற்றி எல்லா கல்வெட்டுகள் இருந்தது. அது ஆனால் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. அது மேலே கல்வெட்டுகள் மேலே ஏன் பெயிண்ட் அடிக்கிறாங்க எனக்கு புரியல. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணால் வந்து அதோட முக்கியத்துவம் அதோட பழமைத்துவம் எல்லாம் போயிடுமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல். அதனால் கல்வெட்டுகளில் பெயிண்ட் அடிக்க வேணான்னு எனக்கு தோணுது. ஸோ இதில் நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. அதில் நிறைய இது உடஞ்சும் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் நிறையா வந்து அதில் தெரியும். கா, கு, சி அது மாதிரி நிறைய எழுத்துக்கள் வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து பார்த்து சும்மா படிச்சுட்டு இருந்தோம். பட் எல்லாமே நம்மளால் படிக்க முடியாது. அதுக்குன்னு தனியாக படித்தவங்க மட்டும்தான் படிக்க முடியும். பட் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோமே அப்படின்னு. நீங்கள் வந்து எவ்வளோ அழகாக அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். காற்றும் வெளிச்சமும் உள்ளே வரணுங்காக இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சிட்டி வியூ சூப்பராக தெரிஞ்சுது. நீங்கள் நீர்வன பெருமாள் வந்து கீழே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே வந்து பார்க்கலாம். ஸ்ரீரங்கநாதர் பார்த்த அப்புறமா நான் சைடில் போனேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த திருவிக்ரமா அப்படி சொன்னோம்ல, கால் வந்து தலை வரைக்கும் வந்து இந்த ஷோல்டரை தாண்டி வந்து தூக்கியிருக்க பெருமாள் வந்து நான் ஃபர்ஸ்ட் வாட்டி இங்கே நான் பார்த்தேன். நான் ஃபோன் ஆக்சுவலாக இப்படி போயிட்டு இருக்கும் போதே எடுத்துகிட்டு போகும்போது டக்குன்னு வந்து இந்த பெருமாள் வந்து காட்சி அளித்தார். நான் வந்து டக்குன்னு ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு ரொம்ப ஸ்லோ மோஷன் பண்ணி தான் அந்த பெருமாள் காட்டியிருக்கேன். நான் அந்த இடத்துல நிற்கல, ஏன்னா வந்து சாமியெல்லாம் வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இப்படி டக்குன்னு ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போது அது கேப்சர் ஆன பிக்கை தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோ மோஷன் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து எல்லா சாமியும் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இங்கே இருக்க ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கோயில்கள்லாம் போனால் கிடைக்கும் சொல்லுவாங்களே. ஸோ அந்த எனர்ஜி வந்து இங்கே நம்மளுக்கு நல்லா ஃபீல் ஆச்சு. ஏன்னா 2000 வருஷம் பழமையான ஒரு கோயிலுங்க. எத்தனை பேர் வந்து வந்து போயிருப்பாங்க பாருங்கள். அவ்வளோ சிறப்பு வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுக்குற கடை இருக்குது. நீங்கள் அங்கே போய் என்ன பிரசாதம் வேணுமோ வாங்கிக்கலாம். என் பையன் அவங்க அப்பாவுக்கு நல்லா போஸ் கொடுத்துட்டு இருந்தான். நான் வரதை பார்த்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டான். எனக்கு மட்டும் போஸே கொடுக்க மாட்டான். ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு நல்லா வந்து சாமி கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடமே. நல்ல ஒரு ஏர்லி மார்னிங் வீக் டேஸில் போனீங்கன்னா நல்லா வந்து காலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாட்டர்டே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். அண்ட் நாங்கள் சண்டே போனோம். சண்டேயும் பெருசாக கூட்டம் இல்லை. சாட்டர்டே தான் வந்து பெருமாளுக்கு வந்து உகந்த நாள் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் வந்து சாட்டர்டே கொஞ்சம் வந்து ரஷ்ஷாக இருக்கும்னு சொல்கிறாங்க கோயில். மற்றபடி நீங்கள் எல்லா நாளுமே போகலாம். நல்லா வந்து சூப்பராக இருந்தது. தரிசனம் எல்லாமே வந்து மன திருப்தியாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரே விதமான பெருமாள் இல்லாமல் நிறைய போசஸில் வந்து பெருமாளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுதான் இங்கே ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இப்போ நம்ம வந்து கோயிலை சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஏன்ஷியன்ட் டைமில் இந்த டெரிட்டோரியல் ஏரியா, இந்த கோயில் இருக்க இடம் வந்து ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து 6 மாதம் வெயிட் பண்ணி பெருமாளை வந்து தரிசிச்சுட்டு போயிருக்காரு. ஏன்னா வந்து இந்த மலையை சுற்றி தண்ணி இருந்தனால அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பெருமாளை வந்து தரிசிச்சு போன மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரிஸ்லாம் இந்த இடத்துக்கு இருக்குது.
இந்த கோயில் உள்ளேயும் வெளியும் எப்படி இருக்கும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அண்ட் படிக்கட்டு ஏறி வரதும் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏறி வந்துடலாம். 250 ஸ்டெப்ஸ் அப்படின்லாம் யோசிக்க வேணாம், ரொம்ப ஈஸியாக ஏறிடலாம். நடுவில் நடுவில் ஃப்ளாட்டாக வந்து போட்டிருப்பாங்க ஸ்டெப்ஸ் நடுவில். ஸோ நீங்கள் ஈஸியாக ஏறிடலாம். ஸோ இப்போ நம்ம அழகான ஒரு கோயில் மலை மேலே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே வந்து நம்ம பிரசாதம்லாம் வாங்கிக்கலாம். பொங்கல், புளியோதரை, அதுக்கப்புறம் லட்டு, அடை, முறுக்குன்னு நிறையா வந்து விற்கிறாங்க. ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. அண்ட் நீங்களும் அங்கே வாங்கி சாப்பிடுங்க. அண்ட் நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். அண்ட் கீழே இருக்க கோயில் நீர்வண்ண பெருமாள் கோயிலையும் நம்ம போய் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அந்த கோயில் போய்ட்டும் இங்கே வரலாம், இல்லை இங்கே போய்ட்டும் அங்கே போகலாம். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மலை ஏறிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயில் போனோம். நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா கீழே சாமி கும்பிட்டுட்டே நீங்கள் மேலே வரலாம். ஸோ எங்களுக்கு தேவையான பிரசாதம்லாம் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்து வாட்டர் பாட்டில்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் வந்து என்னென்னா இங்கே வர பக்தர்கள் வந்து அந்த வாட்டர் பாட்டில்ஸை மலையிலே போட்டுட்டு போயிடறாங்க. தயவு செஞ்சு அதை கையோடு எடுத்துகிட்டு போய் கீழே இருக்க டஸ்ட்பினில் போடுங்க. மலையை வந்து நம்ம வந்து பொல்யூட் பண்ணாமல் இருக்கணும். ஸோ நாங்கள் வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து இங்கே எடுத்துக்கிட்டோம். என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய பையனும் வந்து ஒயிட் ஷர்ட் போடுறதுனால ட்வின் பண்ணுற மாதிரி நான் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் இங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப அற்புதமான வியூ பாயிண்ட் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பெரிய குளம் வந்து கீழே இருக்குது. அந்த கோயிலோட குளமும் வந்து இங்கேருந்து தெரியும். செம்மையான ஒரு கிளைமேட்டை, கொஞ்சம் லைட்டாக மழை வர மாதிரி வந்து நான் வேண்டிகிட்டே போனேன். போகிற வரைக்கும் வந்து மழை வரக்கூடாதுன்னு. அண்ட் வந்த அப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் மழை பெஞ்சுது. ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு வந்து அந்த சண்டே வந்து ஒரு டைம் வந்து ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ண ஒரு டைமும், கோயில் போன ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டும் வந்து இருந்தது. இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ கீழே இருக்க கோயில் எப்படி இருக்குது, அதோட ஹிஸ்ட்ரி இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு திண்ண மேடை மாதிரியும் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து இங்கே உட்காந்து இந்த வியூ பாயிண்ட்டை வந்து ரசிச்சுட்டு வந்து போகலாம். ரொம்ப அழகாக வந்து இருந்தது. ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருந்தது. நம்மளோட சிட்டிக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகலை. அவ்வளோ சூப்பராக ஒரு அட்மாஸ்பியரில் வந்து இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லார் கூடயுமே போய் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த இடத்துல இருக்க ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். ரொம்ப அழகாக வந்து தரிசனம் வந்து நம்ம முடிச்சாச்சு. இந்த பூச்சை பற்றி தான் நான் சொன்னேங்க. ஒயிட் வித் பிளாக் இருக்கா, டாட்ஸ், ஒயிட் டாட்ஸ் இருக்கா. இது வந்து ஒரு காக்ரோச், உங்களுக்கு அது தெரியுமா? இது வந்து ஒரு கற்பாம்பூச்சி தான். ஸோ இது மாதிரி நிறைய பூச்சி அங்கே இருந்தது. அண்ட் நான் வரும்போது சில பிக்ஸ்லாம் எடுத்தேன், அதெல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் எப்படி இந்த இது இருக்குன்னு. நாங்கள் போன டைம் வந்து ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த வியூ பார்க்கவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நாங்கள் வந்து இப்போ கீழே இறங்கிட்டுருக்கோம். சைடில் பாருங்கள், அந்த மவுண்டெயினில் எவ்வளோ சூப்பராக பச்சை பச்சைன்னு நிறைய மரங்கள்லாம் இருந்தது, நிறைய செடி கொடிகள்லாம் இருந்தது. அந்த வியூவில் வந்து நடுவில் நடந்து போகிறோம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் திருப்பதி போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கோயில் கூட போயிட்டு நீங்கள் கூட போகலாம், அங்கே போக முடியலன்னா.
நான் கண்டிப்பாக வந்து திருப்பதி போகணும் ஆசைப்பட்டுட்ருக்கேன். பெருமாள் மனசு வச்சாருன்னா நம்ம கண்டிப்பாக வந்து போயிட்டு அங்கேயும் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் கவர் பண்ணுறேன். அண்டு இப்போ நம்ம வந்து கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கும் போது வந்து உங்களுக்கு இப்படி தான் வந்து அந்த வியூ இருக்கும். அந்த பிக்ஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் பெருமாளோட சிம்பிள் அதெல்லாம் வந்து இங்கே நுழைவாயிலே வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 2000 வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த ரொம்ப வரலாற்று மிக்க கோயிலுக்கு என் கூட டிஜிட்டலாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம இன்னும் ஒரு பெருமாள் தான் பார்க்கணும். நீர்வண்ண பெருமாள் கீழே வந்து நிற்கிற பொசிஷனில் இருக்கார். அந்த கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ பிரம்மாண்டமான ஒரு கோயிலுக்குள்ளே இப்போ நம்ம போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சந்நிதி வந்து இருக்குது. சைட்லேயும் ஒரு சன்னதி இருக்குது. இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு ராமர், சீதா, அதுக்கப்புறம் லக்ஷ்மணனோட தரிசனம் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆண்டாள் சன்னதி, கருடர், இது மாதிரி நிறைய சாமிகள் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்காங்க. ஒரு பெரிய தேர் திருவிழா கூட இங்கே நடக்கும் சொல்கிறாங்க. அந்த தேரோட கட்டையில் ஃபுல்லாக வந்து வேப்ப எண்ணெய் தடவி வச்சுருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய வண்டுகள்லாம் அந்த தேரோட மரத்தை வந்து ஓட்டை போடுமா, அதை தூக்கிட்டு போவாங்களா அந்த தேரோட வச்சு தூக்கிட்டு போகிற அந்த கட்டை. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கிணறு இருந்தது. என் பையன் வந்து இந்த கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு நடந்துட்டு இருந்தான். இங்கே நீர்வன பெருமாளை நாங்கள் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அண்ட் இங்கேருந்து பார்க்கும் போதே உங்களுக்கு மலை மேலே இருக்க கோயில் ரொம்ப அழகாக வந்து தெரியும். நமக்கு இந்த கோயிலில் வந்து துளசி தீர்த்தம் தான் தருவாங்க. இங்கே துளசி மாடமும் வச்சுருந்தாங்க. அந்த நான் ஒரு தேர் எடுத்துகிட்டு போகிற கட்டை சொன்னேன்ல, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக அவ்வளோ பெரிய பெரிய கட்டைங்க. ஒரு 16 பேர்கிட்ட ஒரு சைடு நின்று தூக்குவாங்களாம். அண்ட் இங்கே இருக்க கல்வெட்டில் வந்து இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. எவ்வளோ வருஷம் பழமையானது. கொஞ்சம் வந்து இது புதுப்பிச்சா நல்லாயிருக்கும். நிறையா வேர்ட்ஸ் வந்து அழிஞ்சிருந்தது. அண்ட் இங்கே வந்து அன்னதானம் வந்து 2006லேருந்தே போடுறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கும் வந்து காசு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் பெருமாள் பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து சமர்ப்பிக்கிறேன். எல்லா சாமியும் ஒன்று தாங்க. நம்மளுக்கு வந்து எது பிடிக்குதோ அங்கே போய் நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம், அவ்வளோதான். எல்லா மக்களும் ஒன்றுன்னு அதை மட்டும் வந்து மனசில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக நீங்கள் இந்த வீடியோ வந்து இந்த கோயில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் போயிருந்தவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலோட சிறப்பு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Thaimai SJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து கோயில்னு கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணலாம். அண்ட் thanks for வாட்சிங் my video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.